அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீனி இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு இருக்கிறோம். கடந்த இரண்டு தினங்கள் முன் சென்ற சமுதாயத்தினுடைய அழிவிற்கான காரணம் என்ன என்பதை குறித்து, அந்த பாவங்களினுடைய விளைவுகள் என்ன என்பதை பற்றிய செய்திகளை நாம் தெரிந்து கொண்டோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாவங்கள் எது என்று பட்டியலிடும் பொழுது ஒரு சில பாவங்களை இது அல்லாஹ்விடத்தில் கடுமையான பெரும்பாவம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சிலதை நபி அவர்கள் அப்படி சொல்லவில்லை என்றாலும் ரசூலுல்லாஹ்வுடைய வாசக அமைப்பில் இருந்து அது பெரும்பாவத்தில் உள்ளதுதான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்படி ஒன்றுதான் முன் சென்ற சமூகம் அழிக்கப்பட்டதற்கான காரணம் என்று நபி அவர்கள் சொன்னது. நீங்கள் ஒட்டுமுடி வைப்பதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், முன் சென்ற மக்கள் இந்த காரணத்தினால் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நபி அவர்கள் சொன்னதில் இருந்து அது சிறு பாவமாக இஸ்லாம் பார்க்கவில்லை, அதை பெரிய பாவமாக பார்த்திருக்கிறது. அதே போன்று நபி அவர்கள் பயன்படுத்தி இன்னொரு வாசக அமைப்பு தான் என்னை சார்ந்தவர்கள் இல்லை என்று ரசூல்லா சில பாவத்திற்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். ரசூல்லாவுடைய காலத்தில் ஒரு மூன்று நபி தோழர்கள் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் நபியினுடைய வணக்க வழிபாட்டை குறித்து சில கேள்விகளை கேட்கிறார்கள். அப்ப ஆயிஷா நாயகி எதை பார்த்திருக்கிறார்களோ, ரசூல்லா எதை செய்வார்களோ அதை சொல்லும் பொழுது அந்த மூன்று நபித்தோழர்கள் பெரிதாக எதிர்பார்த்து கொண்டு வராங்க. ரசூல்லா ஒரு நாள் கூட விடுபடாமல் நோன்பு வைப்பார்கள், இரவில் சிறிது நேரம் கூட தூங்காமல் தொழுவார்கள். இப்ப விடுபடாமல் ரசூல்லா நோன்பு வைக்கிறது அப்படின்னா ரமலான் மாசம் மட்டும்தான். ஏனைய மக்கள் எப்படி ஒரு மாதம் முழுவதும் நோன்பு வைக்கிறார்களோ ரமலானில், அப்படித்தான் ரசூல்லா ரமலான் முழுக்க நோன்பு வைப்பாங்க. அது அல்லாத பதினோரு மாதம் நபியினுடைய நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்றால், சில நாட்கள் நோன்பு வைப்பாங்க, சில நாட்கள் நோன்பை விடுவார்கள். முழுமைப்படுத்தி ஒரு பிறை கூட அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ரமலானை போன்று எந்த பிறையிலும் ரசூல்லா நோன்பு வைத்தது கிடையாது. அதே போன்று இரவு முழுவதும் தொழுததை எடுத்துக்கொண்டால் எல்லா நாட்களையும் ரசூல்லாவுடைய தொழுகை அப்படி பார்க்க முடியாது. ரமலானினுடைய தொழுகைகளை எடுத்துக்கொண்டால் அது நபி அவர்கள் இரவு தூங்காமல் முழுமையாக கண் விழித்து தொழுத தொழுகைகள் ரசூல்லாட்ட உண்டு.
இதை தவிர்த்து வேற ரசூலுல்லாஹ்வுடைய எந்த ஒரு தொழுகை, இரவு தொழுகை எடுத்துக்கொண்டாலும் முழு இரவும் முழுமையாக கண் விழித்து தொழுதார்களா என்று கேட்டால் கிடையாது. மனைவிக்காக நேரம் ஒதுக்குவார்கள், தூக்கத்திற்காக நேரம் ஒதுக்குவார்கள். இப்ப இதையெல்லாம் ரசூலுல்லாவை பற்றி ஆயிஷா நாயகி சொல்லும் பொழுது அந்த மூன்று நபித்தோழர்கள் எதிர்பார்த்த அளவிற்கு சொல்லவில்லை. அவங்க இறை தூதர்னு எப்படி எதிர்பார்த்தாங்க? ஒரு நாள் கூட ரசூலுல்லாஹ் நோன்பு விட மாட்டாங்க, ஒரு நாள் கூட நபி அவர்கள் தூங்கி இருக்க மாட்டார்கள் இரவில். அப்ப அப்படி இல்லை என்ற உடனே இவங்க என்ன முடிவுக்கு வராங்க அப்படின்னா, நபி செய்தால் தவறு கிடையாது, நபி செய்தால் தான் மார்க்கம்ங்கிற இடத்துக்குள்ள வராம எப்படி முடிவு எடுக்கிறாங்க? ரசூலுல்லாஹ் செஞ்சாங்கன்னா ரசூலுல்லாஹ்க்கு தப்பு கிடையாது, நபியை எல்லாம் விட்டுருவான், இப்ப நம்மளை விட மாட்டான். அந்த மூன்று நபி தோழர்களும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இனிமேல் வாழ்நாள் முழுவதும் நான் இரவு வணக்க வழிபாட்டை ஒரு நாள் கூட விடு போ விட போவதாக இல்லை, இரவில் தூங்குவதே கிடையாது என்று முடிவெடுக்கிறார் ஒருவர். இன்னொருவர் சொல்கிறார், இனி நான் என் வாழ்நாளில் உணவு உண்ண மாட்டேன், அப்படின்னா பகல் நேரத்தில் உணவை புறக்கணித்து விட்டு அந்த நோன்பை வைக்கப் போகிறேன், மௌத்து தான் என் நோன்பை தடுக்கும் என்று முடிவெடுக்கிறார். இன்னொருவர் சொல்கிறார், நான் திருமணமே முடிக்க மாட்டேன். திருமணம் என்ற அந்த கமிட்மெண்ட் உலகத்துக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா மனைவிக்கு உழைச்சாகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம், அடுத்து குழந்தைகள் என்று உண்டாகும், குழந்தைகளுக்கு உழைத்தாக வேண்டும் என்று நிர்பந்தம். மனைவி பிள்ளை இல்லைன்னு வைங்க, இப்ப நம்ம வைக்கிறதா சட்டம் நம்ம வாழ்க்கைக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்ப கட்ட காலத்துல இஸ்லாத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் திருமணத்தை சிறிது காலம் தள்ளி போட்டாங்க. அதனுடைய விளைவு என்னன்னா, பெரிய அளவில் பொருளாதாரத்தை தேடணும், சொத்துக்களை சேகரிக்க வேண்டும் என்ற அவசியம் அவர்கள்ட்ட இல்லை. அதிகப்படியான மார்க்க செய்தியை கற்றுக்கொள்ளக்கூடிய இடத்தில் இருந்தார்கள். இவங்க என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு சிறிது காலம்லாம் கிடையாது, மௌத்து வரைக்கும் திருமணம் முடிக்கக்கூடாது என்று முடிவெடுக்கிறார்கள். இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய காதுல இந்த மாதிரி செய்திகள் விழுந்த உடனே நபி அவர்கள் அந்த மூன்று நபர்களையும் அழைத்து, இவ்வாறு இவ்வாறெல்லாம் சொன்னவர்கள் நீங்கள் தானா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த சஹாபாக்கள் அதை பெருமிதத்தோட ரசூலுல்லாஹ் ஏதோ ஒரு பாராட்ட போறாங்க போல, ஆமா அல்லாஹ்வின் தூதரே, நாங்க தான் அதை சொன்னோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், நபி அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு அறிவுரை தருகிறார்கள். நான் சில நாட்கள் நோன்பு வைப்பேன், சில நாட்கள் நோன்பை விடவும் செய்வேன். ரசூலுல்லாஹ்வுடைய பண்பு அதுதான். விருந்து வந்துருது அப்படின்னா அந்த உபரியான நோன்புகளை எல்லாம் ரசூலுல்லாஹ் விட்டுருவாங்க. ஃபர்லான நோன்புக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை போன்று வேற எந்த நோன்புக்கு ரசூலுல்லாஹ் அப்படி முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அதே போன்று இரவு தொழுகை எடுத்துக்கொண்டால் சில நேரங்கள் கொஞ்ச நேரம் தூங்குவேன், கொஞ்ச நேரம் தொழுவேன். முழு இரவும் ரசூலா தூங்கிய இரவும் கிடையாது, முழு இரவும் ரசூலா தொழுத இரவும் கிடையாது. ரமலான் காலத்தில் மட்டும்தான் முழு இரவும் தொழுத இரவுகளா இருக்கும். அப்படி சொல்லிவிட்டு நான் திருமணம் முடிச்சிருக்கிறேன். திருமணம் முடித்தால் மனைவிக்கு நேரம் ஒதுக்கணும், அவங்களோட பேசணும், அவங்களுக்காக வேண்டி பாடுபடணும், நானும் அதை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு என்னுடைய வழிமுறையை யார் புறக்கணித்து நடக்கிறார்களோ ஃபலைஸ மின்னி, அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். நபியை சார்ந்தவர்கள் இல்லைன்னு நபி இந்த உம்மத்தை விட்டு, மனித குலத்தை விட்டு வேறுபட்டு நிற்கிற ஒரே காரியம் முஸ்லீம்ங்கிறதுல மட்டும்தான். வேற எதுல ரசூலா வேறுபட்டு நிற்கிறாங்களா? கிடையாது. ரசூலா வேறு கிரகத்தை சார்ந்தவர் கிடையாது. ரசூலா வானவர் கிடையாது. ரசூலா நான் சாப்பிடவே மாட்டேன்னு மக்களை விட்டு தனிச்சு நிற்கிறாங்களா? கிடையாது. இல்லை எனக்கு வந்து என்னன்னா மற்றவர்களை விட கூடுதல் ஆற்றல் இருக்குன்னு தனிச்சு நிற்கிறாங்களா? கிடையாது. எல்லா விதத்திலும் மனித குலத்தோடு சேர்ந்து நின்ன ரசூல்லா தனித்து நின்ன ஒரே இடம் எங்க? நான் முஸ்லீம், நீங்களெல்லாம் முஸ்லீம் இல்லைங்கிறத ரசூலா தனிச்சு நின்னாங்க. அப்படிப்பட்ட நபி அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லைன்னு என்ன அர்த்தம்? நீ முஸ்லீம் இல்லைன்னு அர்த்தம். இந்த காரியத்தை ஒருவர் செய்வாரே ஆனால், தொடர்ச்சியாக நான் நோன்பு வைக்க போகிறேன், நோன்புக்கு தடை கிடையாது, வைக்க விட மாட்டேன், தொடர்ச்சியாக இரவில் நான் தூங்கவே மாட்டேன் என்று ஒருவர் முடிவெடுப்பாரே ஆனால், நான் திருமணமே முடிக்க மாட்டேன் என்று ஒருவர் முடிவெடுப்பாரே ஆனால், அவர் இஸ்லாம் என்கிற வட்டத்தை விட்டு வெளியேறிய நபராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதனால் இந்த காரியத்தை செய்தவர் காஃபிர்னு இஸ்லாம் சொல்லல, அவர் பெரும்பாவத்தை செய்கிறார், இறைவனுடைய கோபத்திற்குரிய காரியத்தை தான் அவர் செய்கிறார் என்பதை மார்க்கம் சொல்கிறது. அப்ப நோன்பு இருக்கணும், உபரியான நோன்பு இருக்கணும், உபரியான இரவு தொழுகை இருக்கணும், அல்லாவுக்காக வேண்டி அவ்வப்போது சில தியாகங்கள் இருக்கணும். அந்த தியாகம் எல்லாம் இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடாது என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த இன்னொரு சம்பவம். நபி அவர்கள் ஒரு முறை கடை வீதிக்கு நடந்து செல்கிறார்கள். அங்க தானியத்தை விற்பனை செய்யக்கூடிய ஒரு மனிதர் தானியத்தை வச்சு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் காலத்துல நடக்கக்கூடிய வியாபார முறைகள்ல ஒன்று என்னன்னா, அவங்க வரக்கூடிய வியாபாரிகள் அல்லது கஸ்டமர்ஸ் வரக்கூடிய நுகர்வோர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு பொருளை பார்க்கறாங்க, வெளிப்படை பார்வையிலே வச்சு முடிவெடுத்து விட்டு அந்த பொருளை தொடாம கொள்ளாம அந்த பொருளை பற்றி ஆய்வு செய்யாமல் விலை பேசி விட்டு சென்று விடுவார்கள். இதெல்லாம் ரசூலுல்லாஹ் காலத்துல நடக்கிற வழிமுறை. அவங்க அந்த பொருளை வாங்கி பொருளாதாரத்தை வாங்கி விட்டு பொருளை வீட்டுக்கு மூட்டையை கட்டிடுவாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, இந்த பொருள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று ஆய்வு செய்கிறார்கள். ஒரு ஆட்சியாளருடைய பொறுப்பில் இதுவும் அடங்கும். நான் வெறுமனே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன், சக்காத்தை வசூலிக்கிறேன், மக்களுக்கு ஏழை மக்கள் கொடுக்கிறேங்கிறதுல முடியாது. ஊர் உலகத்துல மோசடி நடக்குதாங்கிறத கண்காணிப்பதும் ஒரு ஆட்சியாளருடைய பொறுப்பு. நீங்களாம் கேள்விப்பட்டிருக்கலாம், தூத்துக்குடியில ஒரு துப்பாக்கி சூடு சில ஆண்டுக்கு முன்பாக ஸ்டெர்லைட் ஆலயம் சம்பந்தமாக நடந்தது. அப்போது முதலமைச்சராக இருந்தவர் சொன்ன கருத்து என்ன தெரியுமா? நானே நியூஸ் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்ட்டார். நியூஸ் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஊர் மக்கள் சொல்லலாம், மக்களை ஆளக்கூடியவர் சொல்லக்கூடாது. பார்த்தீங்களா? இப்ப இந்த நிலையில தான் மக்களை ஆட்சி செய்யக்கூடியவனுடைய அஜாக்கிரதை சூழ்நிலை என்பது இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய பண்பாடு எப்படிப்பட்டதென்றால், மக்கள் எந்தெந்த நிலைகளிலெல்லாம் பாதிக்கப்படுவார்களோ அந்த நிலைகளிலெல்லாம் ரசூலுல்லாஹ் தலையிட்டு அந்த பாதிப்பை முற்றிலுமாக இல்லாமல் ஆக்குவது நபியினுடைய வழிமுறைகளில் ஒன்று. இப்ப ரசூலுல்லாஹ் அந்த தானிய குவியலுக்குள்ள கையை உள்ள விடுறாங்க.
உள்ள விட்டுட்டு கையை எடுத்து பார்க்கறாங்க, கை ஈரமா இருக்கு. வெளியே காய்ந்த தானியம், உள்ளுக்குள் ஈரமான தானியம். வர்றவங்க வியாபார ரீதியாக வரக்கூடியவர்கள் அதை அவசர அவசரமாக வாங்கக்கூடியவங்க கண்டுக்க மாட்டாங்க. அப்ப ரசூல்லா கேட்கிறாங்க, இந்த ஈரமான தானியத்தை எடுத்து வெளியே வைக்கலாமே. அவன் வெளியே வச்சா அவன் அதுக்குன்னு ஒரு தனம் வைப்பானா இல்லையா? ஈரமா இருக்குது, இது கொஞ்ச நாள் கூட தாங்காது, சில நாட்கள் தானே இருக்கும். காய்ந்த தானியத்தை வச்சிருந்தா எவ்வளவு நாள் வேணுமானாலும் பாதுகாப்பா இருக்கும். ஈரமான தானியம் என்றால் ரொம்ப நாள் கூட, ஒரு நாள் ரெண்டு நாள் கூட தாங்காது. அதுக்குள்ள அதுல இருந்து வா நாற்றம் ஏற்படலாம், அல்லது அதுல இருந்து முளை கட்ட ஆரம்பித்து விடலாம், என்ன நாள் நடக்கலாம். இப்ப இது மக்களுக்கு தெரியப்படுத்தில நீங்க வந்து வியாபாரம் செய்யணும். நீ விற்க கூடாதுன்னு சொல்லல, தாராளமா வித்துக்க, தண்ணியில போட்டு கூட வித்துக்க, பிரச்சனை இல்லை. இப்படித்தான் விற்கிறேன்னு வெளியே உள்ளவனுக்கு தெரியுமா? அப்ப தெரியாமல் விற்பது என்பது எப்படிப்பட்டது? மோசடித்தனம். மண் கஷன ஃபலைச மின்னா, மண் கஷ ஃபலைச மின்னி, யார் மோசடி செய்கிறார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லை. மோசடிங்கிறது எப்படிப்பட்ட பாவம்? அது சிறிய பாவம்லாம் கிடையாது. இஸ்லாம் என்ற வட்டத்தை விட்டு வெளியேற்றுகிற ஒரு பாவம். அல்லாஹ்வுடைய தூதரின் தூதரின் வழிமுறையை கடைபிடிப்பதை விட்டும் தவிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பாவம். இப்ப இந்த பாவத்தை நபி அவர்கள் சொல்கிறார்கள், மோசடி செய்யக்கூடியவர்கள் அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இன்னொரு முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், மன் சலாஹ அலைனா ஃபலைஸ மின்னா, யார் நமக்கெதிராக ஆயுதங்களை தாங்குகிறார்களோ, நமக்கெதிராக போராடக்கூட போராடக்கூடிய அந்த குணத்தோடு ஆயுதங்களை வைத்திருக்கிறார்களோ அவர்களும் நம்மை சார்ந்தவர்கள் இல்லை அப்படிங்கிறாங்க. இது உண்மை யதார்த்தமான வார்த்தையே இல்லையா? ஒரு கூட்டத்துக்கு எதிராக நீ ஆயுதத்தை தூக்கிட்டேன்னா அந்த கூட்டத்துக்கு உனக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இப்ப இஸ்லாமியனுடைய உயிர் விஷயத்திலும் இஸ்லாமியனுடைய மான விஷயத்திலும் இஸ்லாமியர்களுடைய பொருளாதார விஷயத்தை பற்றி நபி அவர்கள் இதில் பேசுகிறார்கள். அது குறித்து தான் நபி அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் அரஃபா பேர்வழியில் நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த நாள் உங்களில் எவ்வளவு புனிதமோ, இந்த மாதம் உங்களில் எவ்வளவு புனிதமோ, இந்த இடம் மக்கமா நகரம் உங்களில் எவ்வளவு புனிதமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு இன்ன திமாக்கும் வ அம்வாலக்கும் வ அழராதக்கும், உங்களுடைய இரத்தம், உங்களுடைய மானம், உங்களுடைய பொருளாதாரம் கஹூர்மத்தி யௌமிக்கும் ஹாதா ஃபி பலதிக்கும் ஹாதா ஃபி ஷஹரிக்கும் ஹாதா, இந்த நாள், இந்த மாதம், இந்த இடத்தை போன்ற ஒரு புனிதம் உங்கள் உயிர் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். அப்ப உங்களின் உயிர் அப்படின்னா அது ஈமான் கொண்டவன் உயிரையும் குறிக்கும், ஈமான் கொள்ளாதவர்கள் உயிரையும் குறிக்கும். இந்த உயிருக்கு கொடுக்கிற மதிப்பு அது. எந்த உயிரை கொன்னாலும் சரி, அது இஸ்லாத்தை ஏற்காத ஒரு மனிதனுடைய உயிரை கொன்று விட்டால் கூட காபத்துல்லாவை சேதப்படுத்தியதற்கு சமம், துல்ஹஜ் மாதத்தை இழிவுபடுத்தியதற்கு சமம், அந்த நாளின் மகத்துவமான அந்த பிறை ஒன்பதை நாசப்படுத்தியதற்கு சமம். அப்ப அப்படிப்பட்ட காரியத்தை தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இந்த இடத்துல. யார் நமக்கு எதிராக ஆயுதம் தாங்குகிறார்களோ அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் இல்லை. இது பெரும்பாவத்தில் உள்ளது. ஒரு மனிதனுக்கு எதிராக, ஒரு இஸ்லாமியனுக்கு எதிராக நம்ம ஆயுதத்தை தூக்குகிறோம் என்றால் எவ்வளவு பெரிய சங்கடங்கள் வரட்டும், பிரச்சனைகள் வரட்டும், நீ அல்லாஹ் கிட்ட முறையிடு அல்லது நியாயத்தை கேடு. இந்த ரெண்டை தான் நம்ம செய்ய முடியும். துன்யால நாம ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டோம் என்றால் நம்ம செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு, நான் இந்த உலகத்துல உன்னை கணக்கு தீர்க்கல, நான் மறுமையில கணக்கு தீர்த்துக்கிறேன்னு போய்க்க. அல்லது உலகத்தில் கணக்கு தீர்ப்பதாக இருந்தால் நியாயமான முறையில போராடு, இதுக்கு எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு எங்க போக முடியுமோ, எங்க போனா நியாயம் கிடைக்குமோ அந்த நியாயத்தை தேடி ஓடு. இந்த ரெண்டை தவிர இஸ்லாமியனுக்கு வேறு போக்கிடம் கிடையாது. இல்ல நியாயம் யாரும் கொடுக்கல, நானே நியாயத்தை எடுக்கிறேன்னு சொல்லி ஆயுதத்தை எடுக்காது. நமக்கு எதிராக ஆயுதத்தை தாங்கக்கூடியவர்கள், அதை சுமக்கக்கூடியவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்ப இந்த பாவங்கள் எல்லாம் நாம அலட்சியமாக நினைக்கக்கூடிய காரியம். இஸ்லாம் அதை பெரும்பாவன் கூட சொல்லலை. எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல இதை பெரும்பாவன் சொல்லியிருக்காங்களா? அப்ப பெரும்பாவத்திற்கான பட்டியல் நபி பெரும்பாவன் சொன்னா மட்டும்தான் பெரும்பாவன் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வாசக அமைப்பை கொண்டு அதை பெரும்பாவத்தில் உள்ளதுதான் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போன்று இன்னொரு செய்தி, இந்த உலகத்தில் இறைவன் சில நஷ்டங்களை தருவான். அது எப்படிப்பட்ட நஷ்டங்கள்? இயற்கை பேரிடர்களை போன்று இருக்கலாம், தனிப்பட்ட குடும்பத்தை தனிப்பட்ட நபரை கொடுக்கக்கூடிய நோய், கொடுக்கக்கூடிய வேறு சில அசம்பாவிதங்கள் என்று எத்தனையோ பல கஷ்ட நஷ்டங்களை அல்லாஹ் தருவான். இவ்வளவுதான் வரணுங்கிற கணக்கு அல்லாஹ் கிட்ட நாம கொடுக்க கூடாது. திடீர்னு பார்த்தா ஒரு நிலநடுக்கத்தை கொடுப்பான், குடும்பத்தில் உள்ள எல்லாரும் மௌத்தாயிருவாங்க, அப்படி கூட நடக்கும். திடீரென்று பார்த்தால் நீங்கள் கோடீஸ்வரராக இருப்பீர்கள், மறுநாள் நீங்கள் பார்த்தால் ஒரு ரூபாய் பொருளாதாரத்தை கூட பெற முடியாத ஒரு பெரும் ஏழையாக மாறிவிடுவீர்கள். எவ்வளவு பெரிய இடத்தில் இருக்கக்கூடிய நபரை கூட அல்லாஹ் கீழே இறக்கி சரித்து தாழ்த்தி விடுவான். அந்த நிலையை ஒரு மனிதன் அடைவானே ஆனால், அப்படி ஒரு கஷ்டத்தை ஒரு துன்பத்தை ஒரு மடை மனிதன் அடைவானே ஆனால், இஸ்லாம் அவனுக்கு சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? அதை ஏற்றுக்கொள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, செய்ய வேண்டியது என்ன? அதை ஏத்துக்க. இந்த நம்ம போன் வச்சிருப்போம், ஒரு ஆப் ஒன்று ஒன்று இன்ஸ்டால் பண்றோம்னு வைங்க, அது சில பல ரூல்ஸ் எல்லாம் போட்டு இதை அக்செப்ட் பண்றியான்னு கேட்கும். அக்செப்ட் பண்ணாத அந்த ஆப்புக்குள்ள நீ போகணும். இல்லை நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னா அந்த ஆப்புக்குள்ள நீங்க நுழைய முடியாது, அந்த ஆப்பை நீங்க பயன்படுத்த முடியாது. அது மாதிரி இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, நீ நாளை மறுமையில சொர்க்கத்துக்குள்ள வரணும்னா அந்த கஷ்டத்தையெல்லாம் அக்செப்ட் பண்ணணும். அதை ஏற்றுக்கொண்டால் போதும், நான் ஏத்துக்கிட்டேன், அடுத்த கட்ட நகர்வுக்கு நீ போயிடலாம். அதை ஏற்க மாட்டேன் என்ற நிலைக்கு வரும் பொழுது இறைவனால் அது பெரும்பாவத்திற்குரியதாக பார்க்கப்படுகிறது. எந்த அளவிற்கு என்றால் நபி அவர்கள் சொன்னார்கள், லைச மின்னா மன் லத்தமல் ஹுதூத் வ ஷக்கல் ஜுயூப் வ தஆ பி தஅவல் ஜாஹிலியா. யார் தன்னுடைய துன்ப நேரத்தில் தனது கன்னங்களை அறைந்து கொள்கிறார்களோ, தான் கஷ்டத்தை தாங்க முடியல, தன்னைத்தானே அடிச்சுக்கிறான், அது இன்னும் கஷ்டம் கூடுமே தவிர குறைய போறது இல்லையே. ஒரு புத்திசாலி என்ன செய்வான்? வீட்டுல மௌத்து விழுந்துருச்சா அல்லது வேறு வேறு கஷ்டங்கள் வந்து விட்டதா, இந்த கஷ்டங்களில் இருந்து நம்மை தற்காத்துக் கொள்ள என்ன செய்யலாம்? அடுத்து பொறுமையா இருந்து அடுத்த கட்ட வாழ்க்கையினுடைய சூழ்நிலையை பற்றி அவன் யோசிக்க ஆரம்பிக்கணும். அதுதான் அவனை தற்காக்க வைக்கும். கன்னத்தை அறைவதனால் தற்காக்க தற்காக்க வைக்குமா? தற்காக்க வைக்காது.
அதே நேரத்தில் தனது சட்டை பைகளை ஆடைகளை அவன் கிழித்துக் கொள்வான். அறியாமை கால வார்த்தைகளை எல்லாம் பேசுவான். என்ன மாதிரி வார்த்தைகள் வரும்? அல்லாவுக்கு பார்வை இல்லையான்றுவான். ஒரு ஒரு நிமிடத்துல அல்லாஹ்வை பெரும் ஏக தெய்வமாக ஏற்றுக்கொண்டவன் எப்படி ஒரு வார்த்தை சொல்லுவான்? அவனை எடுத்தான வேற நபர் எடுக்கக்கூடாதா? இவன் ரப்புக்கு இவன் பாயிண்ட் போட்டு கொடுப்பான், நீ எடு, இந்த ரூகை எடு அப்படின்னு. எந்த ரூகை எடுக்கணும், எப்படி எடு, எப்படிப்பட்ட காரியத்தை நடத்தணும்னு அல்லாஹ்க்கு தெரியாதா? என் புள்ள மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரிஞ்சுதான்னு பேசுவான். என் பிள்ளை எடுக்கிறது போல என்ன கொண்டிருக்க கூடாதாம்மா. இதெல்லாம் முட்டாள்தனமான வார்த்தை. அல்லாஹ் எதை எடுத்தாலும் சரி அவனுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. அதை ஏத்துக்கிற இடத்துல மட்டும்தான் அடியார்களாகிய நாம இருக்கிறோமே தவிர அவனுக்கு ஐடியா சொல்ற இடத்துல நாம கிடையாது. ரசூல்லா சொன்னாங்க, யார் துன்பத்தில் தன் கன்னத்தை அறைந்து கொள்கிறார்களோ, தன் சட்டை பைகளை கிழித்துக் கொள்கிறார்களோ, அறியாமை கால வார்த்தைகளை பேசி விடுகிறார்களோ, லைச மின்னா, அவர்களுக்கும் நமக்கும் சம்பந்தம் கிடையாது. அவன் யாராயிட்டான்? இஸ்லாத்தை உடைய வட்டத்தில் அந்த நியதிகளை விட்டு வெளியேறி விட்டான். அப்படின்னா இது இது எதுவுமே காஃபிர் ஆக்கிற பாவம் கிடையாது. குஃப்ருக்கு போற பாவம்னா அது என்னது? இஸ்லாம் சொன்ன காரியத்தை மறுத்து நடப்பது. இஸ்லாம் என்ன சொல்ல நான் என்ன கேட்க அப்படின்னு நடக்கிறது மட்டும் தான் ஒருத்தனை குஃப்ருக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதனால இவங்கெல்லாம் காஃபிர். இப்ப நம்ம சொன்ன பாவம் இது எதுவுமே காஃபிர் கிடையாது. ஆனால் பெரும்பாவம். இது எப்படிப்பட்ட பாவம்? அல்லாஹ்விடத்தில் இது கடுமையான பெரும்பாவமாக பார்க்கப்படக்கூடிய காரியங்கள். இப்ப இத்தகைய பாவங்களை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.